இயேசுவின் திரு இருதய பெருவிழா இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் வெள்ளிக்கிழமை வருகிறது. ஒவ்வொரு மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதயத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற பழக்கமும் நமக்கு இருக்கிறது. இந்த வருடம் அது திருவிழாவோடு சேர்ந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியாக நன்றியாக மாறியிருக்கிறது. இயேசுவின் திரு இருதயம் என்பது ஒரு அடையாளம். அடையாளம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதயத்தை அன்பின் அடையாளமாக உருவகப்படுத்தி பேசுவது அல்லது படம் வரைவது இதெல்லாம் நிறைய நாளாகவே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்பொழுது அலைபேசி, தொலைபேசி, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் செய்தி அனுப்புகின்ற பொழுது இதயத்தை அன்பின் அடையாளமாக எல்லாருமே புரிந்து கொள்வார்கள். இயேசுவின் இதயம் இரக்கமுள்ள இதயம், கடவுளுடைய அன்பை நமக்கு கொண்டு வந்த இதயம். எனவே அதை நன்றியோடு நினைவு கொள்வோம். அதே இயேசுவின் இதயம் குத்தியால் திறக்கப்பட்டு விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடிய பொழுது நமக்கு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் பெற்று தருகிற இதயமாக மாறிப்போனது. இதையெல்லாம் தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த இயேசுவின் திரு இதயத்தின் அன்பிற்கு பதில் அன்பு அல்லது பிரதி அன்பு நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தப்பட வேண்டும். முதலிலே நம்மை, நம் குடும்பங்களை அர்ப்பணிப்போம். இன்றைக்கு ஜெபிக்கிற பொழுதோ அல்லது குடும்பங்கள் சேர்ந்து திரு இருதய படத்திற்கு முன்னால் அர்ப்பண ஜெபத்தை ஜெபிக்கிற பொழுதோ இந்த அர்ப்பணத்தை உறுதி செய்து கொள்வோம். இன்றும் ஒவ்வொரு மாதம் முதல் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் அதற்கு முன்னால் பாவ சங்கீர்த்தனம் செய்து மனதை சுத்தமாக்கி கொண்டு திவ்யநற்கருணையை பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் இதயம் இரக்கமுள்ள இதயம் என்று மறக்க வேண்டாம். தவறுகள் பாவங்கள் நிறைந்து அதோடு நாம் போராடி கொண்டிருந்தாலும் அதையும் தாண்டி இயேசுவின் இதய அன்பிலே நம்மையே முழுவதுமாக அர்ப்பணித்து அந்த அன்பை பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.